தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் நண்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். சங்க இலக்கிய சுவடுகள் பகுதி 5. இன்று நமது தலைப்பு திருமுருகாற்றுப்படை. சென்ற காணொலியிலேயே ஆற்றுப்படை நூல்கள் என்றால் என்ன என்பதை கண்டோம். சொன்ன பயன் எதிர சொன்ன பக்கமும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஆற்றுப்படை நூல்கள் முதலாவதாக குறிப்பிடப்படுவது திருமுருகாற்றுப்படை. காலத்தால் முந்தையது கிடையாது, ஆனால் குறிப்பால் முந்தையது. அதாவது இது கொஞ்சம் லேட்டாக கால தாமதமாக சங்க காலத்துடைய முடிவு காலத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல். ஆனால் இது இறைவன் சம்பந்தப்பட்டதாக இருப்பதாக கருதி பிற்காலத்தில் வந்தவர்கள் 10 பாட்டு நூல்களில் முதன்மையாக தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ கூட இது 11ஆம் திருமுறையில், அதாவது சைவ பரம்பரையில் சிவனை பற்றி பாடிய எல்லா பாடல்களும் திருமுறைகளாக 12 திருமுறைகளாக இருக்குது. இதில் ஒவ்வொரு திருமுறைக்கும் ஒரு குறிப்பு இருந்தாலும் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா தனிப்பாடலையும் 11ஆம் திருமுறையில் தொகுத்து வச்சுருப்பாங்க. அதில் திருமுருகாற்றுப்படையும் தொகுக்கப்பட்டுள்ளது. இதை இயற்றியவர் நக்கீரர். அதே நக்கீரர் தான், அந்த நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன அதே நக்கீரர் தான். மொத்தம் இதில் 317 அடிகள் இருக்குது. இதில் தான் முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. என்னென்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை. இந்த 6 பெயர்கள் தான் திருமுருகாற்றுப்படை நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம் இன்னைக்கு அப்படியே இருக்குது. திருச்சீரலைவாய்ங்கிறது இன்று திருச்செந்தூராக மாறிவிட்டது. திரு ஆவினன்குடி நமக்கே தெரியும், பழனிமலை. திருவேரகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நீங்கள் சுவாமி மலை அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. அதாவது இதெல்லாமே நம்மளுடைய அசம்ஷன் தானே தவிர இதெல்லாம் இது அப்படியே தான் அப்படிங்கிறது இன்னும் நிரூபிக்கப்படலை. திருப்பரங்குன்றத்தை ப்ரூவ் பண்ணியாச்சு. திருச்சீரலைவாய் திருச்செந்தூர் குறிப்பு இருக்குது. ஆவினன்குடிக்கு சொல்லவே தேவையில்ல, பேகன் அப்படிங்கிற ஆவிக்குடியைச் சேர்ந்தவன். அதெல்லாம் வந்துட்டு சங்க இலக்கிய சான்றுகளே இருக்குது. ஆனால் இந்த திருவேரகம்க்கும் பழமுதிர் சோலைக்கும் திருத்தணிக்கும் சான்றுகள் இல்லை. குன்றுதோறாடல் தான் திருத்தணி, அன்றைய பழமுதிர்ச்சோலை தான் இன்றைய பழமுதிர்ச்சோலைங்கிறதுக்கு நம்மகிட்ட சான்று இல்லை. ஏன்னா பழமுதிர்ச்சோலை எங்கே இருக்குது? அழகர் மலையோட உச்சியில் இருக்குது. அழகரை பற்றி சங்க இலக்கியங்களை குறிப்பு இருக்குது, ஆனால் மேலே இருக்க முருகனை பற்றி குறிப்பு இல்லையே. அழகர் மேலே முருகன் இருக்காருன்னு குறிப்புகள் இல்லாத பொழுது இதுதான் அது அப்படிங்கிறத நம்மளால் முழுமையாக சொல்லிவிட முடியாது அப்படிங்கிறதான் வரலாற்று ஆசிரியர்களோட குறிப்பாக இருக்குது. மேலும் இந்த நூலுக்கு புலவர் ஆற்றுப்படை என்று பெயர். இது எப்படி ஆற்றுப்படை இலக்கணத்தில் வருதுன்னு சொல்லும் பொழுது, வீடு பேறு பெற்ற ஒருவன் மற்றொருவனை வீடு பேறு பெற வழிபடுத்துவது அப்படின்னு நச்சினார்க்கினியார் அப்படிங்கிற ஒரு உரையாசிரியர் சொல்லியிருக்கிறார்.
இதில் திருமுருகாற்றுப்படைக்குள்ள சிறப்பம்சம் என்னன்னா, எந்த நூல்லையுமே பாட்டுடை தலைவனை பெயரில் வைக்க மாட்டாங்க. அதாவது இப்போது பொருணராற்றுப்படை கரிகாலனை பற்றி இருக்குது, கரிகாலர் ஆற்றுப்படைன்னு வைக்க மாட்டாங்க. ஆனால் இது மட்டும்தான் பாட்டுடை தலைவனான முருகப்பெருமானுடைய பெயரை தலைப்பில் வைத்து திருமுருகாற்றுப்படை என அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூலை பற்றி வேறு ஏதேனும் தகவல்களை நீங்கள் அறிந்தாலும் எங்களுடன் பகிரலாம் கருத்துரை பெட்டிகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருடனும் பகிருங்கள். முழுமையாக கவனித்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. உண்மை தமிழர் வரலாற்றை உலகறியச் செய்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.